பிரான்சில் உள்ள தோட்டத்தில் ஒரு புதர் செடிகளை அடுத்த சில நாட்களுக்குள் வெட்ட வேண்டாம் என பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புதர்கள் அல்லது புதர்களால் உருவாக்கப்பட்ட வேலிகளை வெட்டுவதற்கான வருடாந்திர தடை அமுலுக்கு வந்துள்ள நிலையில் கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து புதர் செடியை வெட்டுவது பிரான்சின் சில பகுதிகளில் அபராதம் விதிக்கப்படும் தண்டனையாகும். துல்லியமான திகதிகள் பிராந்தியத்திற்கு ஏற்ப மாறுபடலாம். எனவே உங்களுக்கான உள்ளூர் விதிகளுக்கு உங்கள் மேயரிடம் சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் பறவைகள் மற்றும் பிற கூடு கட்டும் விலங்குகள் வசந்த காலம் நெருங்கும் போது புதர்கள் அல்லது வேலிகளில் கூடு கட்டத் தொடங்கி குஞ்சுகள் பொரிக்கும். கோட்பாட்டில் தனிநபர்களுக்கு தடை விதிக்கும் நாடு தழுவிய சட்டம் எதுவும் இல்லை. அத்தகைய தடைகள் தொழில்நுட்ப ரீதியாக விவசாயிகளுக்கு மட்டுமே பொருந்தும். எனினும் நகர சபைகள் விரும்பினால் தனிநபர்களுக்கு தடைகள் மற்றும் அபராதங்களுக்கு வழிவகுக்கும் உள்ளூர் விதிமுறைகளை வெளியிட முடியும். சுற்றுச்சூழல் குறியீட்டின் பிரிவு எல் நானூற்று பதினொன்று ஒன்றின் படி சில உயிரினங்களின் வாழ்விடத்தை அழிப்பது அல்லது வெட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் மற்றும் நிறுவனங்களுக்கான தடைகள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் யூரோ வரை இருக்கலாம். மேலும் மூன்று மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். நடைமுறையில் உள்ள சட்டங்களை மதிக்காத நபர்களுக்கு எழுநூற்று ஐம்பது யூரோ அபராதம் விதிக்கப்படும். பல்லுயிர் நிறுவனமான பிரெஞ்சு பல்லுயிர் பாதுகாப்பு அலுவலகத்தின் அதிகாரி ஒருவர் உடைந்த முட்டைகள் அல்லது கூடு போன்ற அழிக்கப்பட்ட விலங்கு இருப்பின் ஏதேனும் தடயத்தை கண்டறிந்தால் அபராதம் விதிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.